2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைகள் பெறுபேறுகள் வெளியிடப்பட்டதன் மூலம் பல்கலைக்கழக அனுமதிக்கு தகுதி பெற்றுள்ள மாணவர்களின் எண்ணிக்கை தொடர்பில் இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கையில் பெறுபேறுகளின்படி மொத்தமாக 1,77,588 மாணவர்கள் பல்கலைக்கழக அனுமதிக்கு தகுதி பெற்றுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. இது பரீட்சைக்கு தோற்றிய மொத்த மாணவர்களின் 64.43% இதற்கிடையில் 456 பரீட்சார்த்திகளின் பரீட்சை முடிவுகளும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. மேலும் உயர்தர பரீட்சை முடிவுகளை மீள் மறுபரிசீலனை செய்வதற்கான விண்ணப்பங்கள் எதிர்வரும் மே மாதம் 2ஆம் தேதி முதல் மே மாதம் 16ஆம் தேதி வரை இணைய முறை மூலம் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையில் மொத்தம் 29,244 பரீட்சார்த்திகள் 3 முக்கிய பாடங்களிலும் தேர்ச்சி பெற தவறியுள்ளதாக இலங்கை பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்தார்.
මේ පසුගිය වර්ෂ කීපයෙන් බැලුවොත් මේ හා ආසන්න සංඛ්‍යාවක් තමයි පෙන්නුම් කරන්නේ. එතකොට ඒ සාමාර්ථ තුනම ලබාගත්තු සංඛ්‍යාව මේ අතුරින් 9457ක් හැටියටයි වාර්තා වෙන්නේ. ඉතින් ඒකම අපිට තව සලකා බලන්නට අවශ්‍ය වෙනවා. දැන් මේ වසර ගණනාවක් අධ්‍යාපනය ලැබලා උසස් පෙළ වසර දෙකක් මේ දරුවෝ අධ්‍යාපනය ලැබලා මේ විෂයන් තුනම අසමත් වීම ඒ සංඛ්‍යාවත් සැලකිය යුතු කැපී පෙනෙන සංඛ්‍යාවක්. මොකද ඒ පසුගිය වර්ෂ වගේම මෙවරත් 29,244ක්. එය 10.66ක් භාගයක් ගන්නවා. ඉතින් පසුගිය වර්ෂවලත් මේ වැනි තත්ත්වයක්ම තමයි වාර්තා වෙන්නේ. නමුත් මේක මං හිතනවා අපි විශේෂයෙන්ම අධ්‍යාපන ක්ෂේත්‍රයේ විශේෂ අවධානයක් යොමු කළ යුතු කාරණයක් හැටියට මම දකිනවා. 29,244ක් මේ විෂයන් තුනම අසමත් වුණු අපේක්ෂකයන් හැටියට වාර්තා වෙනවා.
2024ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சையில் 10.66% பரீட்சார்த்திகள் குறைந்தபட்சம் ஒரு எளிய தேர்ச்சியை பெற தவறிவிட்டனர். கல்விக்காக அரசு பாரிய நிதியை ஒதுக்கினாலும் ஆண்டுதோறும் ஏராளமான மாணவர்கள் தேர்வில் தேர்ச்சி பெற தவறுவது கவலை அளிக்கின்றது. எனினும் 3 முக்கிய பாடங்களிலும் 9,458 மாணவர்கள் ஏ சித்திகளை பெற்றுள்ளதாகவும் இது பரீட்சை எழுதிய பரீட்சார்த்திகளில் 3.45% என்றும் அவர் தெரிவித்தார். 2024ஆம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சைக்கு மொத்தம் 2,22,774 பாடசாலை விண்ணப்பதாரர்களும் 51,587 தனியார் விண்ணப்பதாரர்களும் தோற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். கொட்டாஞ்சேனை, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில் இச்சித்திரை புத்தாண்டை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.